Doctor Sivanthi Aditanar College of Physical Education, Tiruchendur. இந்த ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் இறுதி கட்டத்தை நெருங்கி வரும் நிலையில் வடமாநில தேர்தல் பிரச்சார களத்தில் பெரும் கவனம் ஈர்த்து வருகிறார் பிரியங்கா காந்தி. தேர்தல் களத்தில் பிரியங்காவின் தாக்கம் குறித்து அலசுகிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன்.
வணக்கம் நேயர்களே. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக தங்களோட வியூகத்தை நானூறு இடங்களுக்கு மேல கைப்பற்ற வேண்டும் என்ற முழக்கத்தோடு தான் தொடங்கினாங்க. அப்கி பார் சார்சோ பார் என்ற முழக்கம் உங்களுக்கு நிச்சயம் நினைவிருக்கும். முதல்கட்ட தேர்தல் அப்போ ஓங்கி ஒழிச்ச இந்த முழக்கம் போக போக வலுவிழந்ததையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. இந்த நானூறு சீட் முழக்கத்தை முன்வச்சு அரசியல் களத்துல காங்கிரசுக்கான முடிவுரையை எழுத நினைச்சது பாஜக. ஆனா அவங்க எதிர்பார்த்ததுக்கு மாறா தேர்தல் களத்துல காங்கிரஸ் மீண்டு எழுகிறதா என்ற கேள்வி மேலோங்கும் அளவுக்கு காட்சிகள் மாறியிருக்கின்றன. அதன் வெளிப்பாடுதான் பிரதமரின் சமீபத்திய சர்ச்சை பேச்சுகளா என்ற கேள்வியும் இங்க எழுது. காங்கிரசுடைய இந்த மீட்சிக்கான காரணமா கை காட்டப்படுற பெயர் பிரியங்கா காந்தி. த பிரியங்கா ஃபேக்டர் தேர்தல் அரசியல் களத்துல எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஆரம்பத்திலேயே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொது தேர்தலில் பிரியங்கா காந்தி போட்டியிடுவாரா என்ற பலத்த எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா அவர் போட்டியிடலன்னு தெரிஞ்சு காங்கிரஸ் தொண்டர்கள் ஒருபுறம் வருத்தப்பட்டாலும் மறுபுறம் பாஜகவோட கிண்டல்களும் கேலிகளும் அதிகமாகின. ஆனா போட்டி களத்துல வராத பிரியங்கா காந்தி பிரச்சார களத்துல இந்த அளவுக்கு உணர்வு பூர்வமா இறங்கி சிக்சர்களா அடிப்பார்னு பாஜக மட்டும் இல்ல, சில காங்கிரசாரே எதிர்பாராத ஒண்ணு. ஒரு நட்சத்திர பேச்சாளரா மட்டும் இல்லாம தேர்தல் கள வியூகங்களிலும் கட்சியோட டிஜிட்டல் களத்திலும் இன்னும் முக்கியமா இந்தியா கூட்டணி தொகுதி பங்கீட சர்ச்சை இல்லாம முடிச்சு காட்டியதிலும் பிரியங்கா காந்தியோட பங்கு அளப்பரியதா பார்க்கப்படுது. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா வட மாநிலங்கள்ல அந்த அளவுக்கு பிரியங்கா காந்தியோட வியூகங்கள் படியே நிறைய காய் நகர்த்தல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதா சொல்லப்படுது. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா ராகுல் காந்தி ரேபரேலியில களம் காணும் முடிவு. வயநாடு தொகுதியில போட்டியிட்டு மக்களவைக்கு போனாலுமே தங்களோட சொந்த மண்ணான உத்தரப்பிரதேசத்தை விட்டு தர காந்தி குடும்பம் தயாரா இல்லை. அதன் அடிப்படையிலேயே ராகுல் காந்தி மீண்டும் அமேதியில் போட்டியிடுவார் என்று அந்த மாநில காங்கிரசார் எதிர்பார்த்தாங்க. முக்கியமா பாஜகவினரும் அதே தான் நினைச்சாங்க. ஆனா தங்கள் குடும்ப நண்பரான கே எல் சர்மாவை அமேதியில களமிறக்கி ராகுல் காந்தியை ரேபரேலியில கடைசி நிமிடத்துல மனு தாக்கல் செய்ய வச்சது ஒருவித அரசியல் தந்திரமா தான் பார்க்கப்படுது. போன தேர்தலில் அமேதியில ராகுலை தோற்கடிச்சது தான் தனக்கான லைம்லைட்டா ஸ்மிருதி இரானி பார்த்தாங்க. இந்த முறையும் அந்த போட்டி நடந்தா தனக்கான முக்கியத்துவம் அதிகரிக்கும்னு ஸ்மிருதி நம்பி இருந்தாங்க. அவங்க பிரச்சார பேச்சுகளும் அப்படிதான் இருந்துச்சு. அதை சார்ந்து பாஜக பல்வேறு வியூகங்களையும் தேர்தல் கணக்குகளையும் கொண்டிருந்தாங்க. இந்த நிலையில ராகுல் காந்தி ரேபரேலி நோக்கி நகர்ந்தது ஸ்மிருதி இரானிக்கான முக்கியத்துவத்தை இழக்க வச்சிருக்கிறதா பார்க்கப்படுது. பிரதமர் நரேந்திர மோடி அவருக்காக பிரச்சாரம் பண்ண அமேதி வராததை இதற்கான சமிக்ஞையா சொல்றாங்க அரசியல் கள பார்வையாளர்கள். சோ ராகுல் காந்தியுடைய இந்த அமேதி டு ரேபரேலி தொகுதி ஷிஃப்ட் பிரியங்காவுடைய தேர்தல் வியூகம் சார்ந்த அரசியல் நகர்வா பார்க்கப்படுது. ரேபரேலியில ராகுல் காந்தியோட வெற்றியை உறுதி செய்யற முனைப்புக்கு சரிசமமா அமேதி தொகுதியை ஸ்மிருதி இரானிடமிருந்து மீட்பதிலும் ஆர்வம் காட்டி வருகிறார் பிரியங்கா காந்தி. ஸ்மிருதி இரானி மேல அதிருப்தியில் இருக்கக்கூடிய அமேதி வாசிகளை மீண்டும் காங்கிரஸ் பக்கம் திருப்புவதற்கான பணிகளையும் துரிதப்படுத்தி இருக்காங்க பிரியங்கா. அதாவது உத்தரப்பிரதேச மாநிலத்துல கிராஸ் ரூட் லெவல்ல பாஜக அளவுக்கு பலம் இல்லாத நிலை காங்கிரசுக்கு இருக்கு. ஆனா அந்த நிலையை மாத்த வேண்டும் என்பதை குறிக்கோளா வச்சு பிரியங்காவுடைய வியூகங்கள் அமைந்து வருகின்றன. அது பிரச்சார களத்துல சற்று பலமாகவே எதிரொலிப்பதை நம்மளால பார்க்க முடிகிறது. இது உத்தரப்பிரதேசம் தாண்டி ஹிமாச்சல பிரதேசம், உத்தரகண்ட், மத்திய பிரதேசம், பீகார் உள்ளிட்ட பிற இந்தி பேசும் மாநிலங்களுக்கான ஸ்கெட்சா தான் பார்க்கறாங்க அரசியல் கள வல்லுநர்கள். பிரியங்கா காந்தியுடைய இந்த புதிய அரசியல் எழுச்சி காங்கிரஸ் கட்சிக்கு மீண்டும் எழுச்சியை தரும்னு தீர்க்கமா நம்புறாங்க காங்கிரஸ் தொண்டர்கள். இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலை ஒப்பிடும்போது பாஜகவுக்கு இது களத்தை கடுமையாக்கி இருப்பதை உணர முடியுது. கரையேறுமா காங்கிரஸ்னு கேட்டு வந்த வட இந்திய ஊடகங்களும் இப்போ அடக்கி வாசிக்க ஆரம்பிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. சோ வட மாநிலங்கள்ல காங்கிரஸ் கட்சியினருக்கு பிரியங்கா கொடுத்திருக்கும் இந்த நம்பிக்கை காங்கிரஸை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லுமா என்ற கேள்வி இங்க பிரதானமாகி இருக்கு. ஒவ்வொரு கட்டத்திலையும் கடுமையாகும் பாஜகவின் விமர்சனங்களுக்கு காட்டமான பதில் விமர்சனத்தை கொடுத்து வரும் பிரியங்கா காந்தி தேர்தல் வெற்றியை தாண்டி வேர் மட்டத்துல காங்கிரஸ் விட்ட இடத்தை மீட்பதற்கான களப்பணிகளிலேயே மும்முரம் காட்டி வராங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிவுகள் எதுவா இருந்தாலும் பிரியங்கா காந்திக்கு காத்திருக்கும் அடுத்தடுத்த சவால்கள் என்ன? அது அரசியல் களத்துல பிரியங்காவுக்கு என்ன இடத்தை கொடுக்க போகுது? காங்கிரசுக்கு வெற்றி கனியை பெற்று தருவாரா பிரியங்கா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.
Doctor Sivanthi Aditanar College of Physical Education, Tiruchendur. Admission என்கொயரிக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.